ட்ரீ லெட்டூஸ்னே போட்டிருப்பாங்க.
டெவில்ஸ்.
டெவில்ஸ் கிளான்னு ஒரு பேர் இருக்குது. டெவில்ஸ் கிளா வந்து இது ஃப்ரூட் வந்துருச்சுன்னா ஃப்ரூட்டை வந்து ரெண்டு மாதிரி பெரிய பெரிய
ஆமாம். ஏய் நம்பர் 59 உங்கள் இதில் பாருங்க, 59.
பெரிய பெரிய நகை மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக. அது என்ன பண்ணோம், பறவைகள்லாம் இது அந்த ஒரு ஐலண்டு, ஹவாய் ஐலாண்டில் இந்த மரம் நிறைய அதிகமாக இருக்குது. ஹவாய் ஐலாண்டில் இந்த கிளைகளில் ஒரு டேர்ன், அதுக்கு பேர் TERN turn ஒரு பறவை இருக்கும். வெள்ளை கலரில் இருக்கும், ஒயிட்டாக இருக்கும். அது போய் இல்லை கூடு கட்டும். அதுக்கு கூடு கட்டுறதுன்னா கூடை வச்சு கூடு அப்படி செட்டப் பண்ண தெரியாது. அது இந்த கார்னரில் இந்த மாதிரி ரெண்டு கம்பு போகுது இல்லையா, இந்த இடத்துல போய் முட்டையை போட்டு அதில் உட்காந்துருக்கும். நிறைய நேரங்களில் முட்டை கீழே விழுந்துரும். இது போய் வேகமாக பறந்து வந்து அதில் உட்காரும்போது கால் தட்டி கீழே விழுந்துரும்.
ஆடும்போது
அப்படிலாம் நிறைய அழிஞ்சு அந்த பேடே அழியிற நிலைமைக்கு போயிடுச்சு.
ஓ,
ஆனால் இந்த பறவையில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. இதோட காய் வந்து என்னென்னா பெரிய பெரிய காயாக இருக்கும். அங்குள்ள ஸ்பீசிஸில் காயில் வந்து நிறையா நிறைய கொக்கியாக இருக்கும். அதனால அதுக்கு டெவில்ஸ் கிளான் பேர். இந்த கொக்கி என்ன பண்ணால் அந்த பறவையோட இதில் ஒட்டிக்கும். அது சின்ன குஞ்சில் பறக்க ஆரம்பிக்கிறதுக்கு பறந்து அடுத்தடுத்த கிளைகளுக்கு போகும்போது காயில் போய் மாட்டிக்கிறது.
குஞ்சு குஞ்சு
கிளாங்கிறது என்ன?
காயில் போய் கிளான்னா நகம்,
அப்படியா?
இந்த நகை மாதிரி.
புள்ளி நகம் மாதிரி அப்படியே பிடிச்சிக்கும்.
டெவில்ஸ் கிளா. ஆமாம்.
பிடிச்சிட்டு கடைசியில் அந்த பறவையோட உடம்பு ஃபுல்லாக அந்த பேர்டோடைய அந்த மரத்தோட காய் ஒட்டிக்கிறதுனால அந்த பறவை கீழே விழுந்து செத்து போகுது. அது ஒரு அழியிறதுக்கு ஒரு காரணம். முட்டையை அதால் அழுங்க அழகாக்க தெரியல. அடுத்து குருவி இப்படி வந்து இதனால மாட்டிக்குது. பேர்ட் கேட்சிங் ட்ரீனே ஒரு பேர் இருக்குது. நம்ம ஊரில் இதுக்கு பூவையும் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க, காயும் பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆமாம், வெளியே இல்லை, கிடைக்கல.
ஆமாம், ஒரு இடத்துல பூ பார்த்தா எனக்கு காயே வரல. அது காய் வரும்னா தான் காய் வரல.
ஏன்னா சின்ன சின்ன மரமாகவே நம்ம வெட்டி முடிச்சிடலாம்.
என்ன என்னவோ ரீசன் நமக்கு சொல்ல தெரியல வைங்க.
ஏய்
சரி, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இலையை சாப்பிட்லாம், நமக்கு தெரியும். உலகத்தில் இல்லாத ஒரு சாப்பாடு நம்ம வச்சுருக்கோம், ரத்தத்தை பொரிச்சு சாப்பிட்றது. நீங்கள் மதுரையை தவிர எந்த ஊர்லேயும் கிடைக்காது. வெளியூரில் ஒருத்தவன் செய்கிறான்னா அவன் மதுரைக்காரனா இருப்பான், கேட்டு பாருங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த கீரையை தான் அதை யூஸ் பண்ணுவாங்க. இந்த இலையை போட்டு சின்னதாக வெட்டி
அதான்
நல்லா
போட்டு தான் அதோட சேர்த்து ஃப்ரை பண்ணுவாங்க.
பொடிசை நறுக்கி போடுவாங்க.
ஸோ ரத்த பொரியல் வந்து அதனால் இதுக்கு பேர் வந்து உடம்புல உள்ள அந்த நீரெல்லாம் உறிஞ்சிரும், கெட்ட நீரெல்லாம் உறிஞ்சு நல்லதாக்குதுன்னு சொல்லி ஒரு இது இருக்குது.
இடுப்பு வலிக்கு அதை சாப்பிட்றது.
அதனால் இதுக்கு பேர் லஞ்ச முண்டை கீரை. உடம்புல உள்ள லஞ்சத்தெல்லாம் எடுத்துருமா. லஞ்ச முண்டை கீரை தான் மருவி லட்சக்கட்டை ஆகிருக்கு, லஞ்சக்கட்டை ஆக்கி வச்சிருக்காங்க.
லட்சக்கொட்டை,
வேற ஒன்றும் லஞ்ச முண்டை கீரை தமிழில் வந்து லஞ்ச முண்டை கீரைன்னு தான் வரும். இது அப்படி ஒன்று.
லட்சக்கொட்டை.
இதுக்கு பேர் ட்ரீ லெட்டூஸ்னே பேர். மரங்கள்ல இருக்கக்கூட கீரை. கடற்கரையில் அதிகமாக ஒரு காலத்தில் அந்த கடற்கரை பூரா இருந்த மரங்கள் இன்றைக்கி வந்து உள்ளே கொண்டாந்து இதே மாதிரி இப்படி தான் இருக்கும், இலை தான்.
ஆனால் கிரீன் லீவ்ஸ் தான் அது. கிரீன் லீவ்ஸ் தான்.
சார் இங்கே வந்து ஊரெல்லாம் வந்துருச்சு. ஊரெல்லாம் ஃபுல்லாக இதை சாப்பிட ஆரம்பிச்சு.
சொல்லு சின்ன பிள்ளைங்க சொல்லு. பைசோனியா கிராண்டிஸ் சொல்லுங்க. நீங்களா சொல்லுங்க. பைசோனியா கிராண்டிஸ் சொல்லுங்க.
பைசோனியா.
லட்சக்கொட்டை கீரை சரியா?
லட்சக்கொட்டை லட்சக்கொட்டை இலைய
சாப்பிடலாம். Green leaves. Okay right.
கிராண்டிஸ்னா பிரம்மாண்டம்னு அர்த்தம், பெருசாக இருக்குன்னு
கீரி கறி கவாய்.
சரி, திரும்ப.
அர்த்தம்.